नारायणाय विद्महे वासुदेवाय धीमहि तन्नो विष्णुः प्रचोदयात्। विष्णोर्नुकम् वीर्याणि प्रवोचय्यः पार्थिवानि विममे रजागुंसि यो अस्तभा।
Download ShareChat.
Hi friends, welcome to my channel Kalyani vlogs and cooking. இன்றைக்கி நைலான் ஜவ்வரிசி வச்சு ஒரு பாயசம் வைக்க போகிறேன். அதுக்கு அரை லிட்ரு பால் தண்ணி ஊற்றாமல் காய்ச்சி வச்சுருக்கேன். இதுக்கு இந்த இந்த உலக்கால முக்கால் கோடோட ஜவ்வரிசி எடுத்தேன். அதுக்கு தலை வலிக்க சீனி வச்சுருக்கேன். ஒரு பத்து பதினஞ்சு முந்திரி பருப்பை ஒடிச்சு வச்சுருக்கேன். இப்போ இந்த கடாயில் ஒரு நாலு ஸ்பூன் நெய் ஊற்றி வச்சுருக்கேன். கடாயில் உருகிடுச்சு. இப்போ அந்த பருப்பை போட்டு வறுத்து அள்ளிக்கிட்டு நான் ஜவ்வரிசியை பொரிச்சுக்கிறேன். கொஞ்சம் செவக்கட்டும். ஐயோ தெரியுமோ பாருங்க, இந்த பருப்பு கொஞ்சம் செவக்கட்டி ஜவ்வரிசியை போட்டுக்கலாம். கொஞ்சம் எடுத்துக்கிட்டுருவோம் நல்லா. நல்லா பாலை காய்ச்சி ஆற வச்சுக்கிட்டுருங்க. இல்லைன்னா வெல்லம் போட்டிங்கன்னா முறிஞ்சிரும். காய்ச்சி வச்சுக்கிட்டு தான் போடணும். இந்த செவந்துருச்சு, இப்போ அள்ளிக்கலாம். பாருங்க, கடைசியாக பாயசம் வச்சுட்டு போட்டுக்குவோம். அப்புறம் கூட தாளித்து போட்டுக்கலாம். நான் நிறைய நெய் ஊற்றுனனால இப்போவே வறுத்துட்டேன். இந்த மாதிரி வறுத்து லைட்டாக ப்ரௌன் ஆனதும் வறுத்துடணும். கையில் கொடுத்தாங்க. இந்த ஜவ்வரிசியை பொறி மாதிரி பொரியும். அந்த நல்லா பொரியட்டும். பொரிஞ்சிருச்சுன்னா உங்களுக்கு சீக்கிரம் வெந்துடும். ஒரு கால் மணி நேரத்தில் பொரியட்டு காமிக்கிறேன். பொறி மாதிரியே பொரிஞ்சு வந்துடும். ரொம்ப எல்லாம் பொரியோட்டி தண்ணி ஊற்றி வேக வச்சுக்கணும். கடைசியாக பால் ஊற்றிக்கலாம். ஜீனி போட்டு அப்படியே டப்பு டப்புன்னு கேட்குது பாருங்க. அப்படியே பொரிஞ்சிடணும், எல்லாமே பொரிஞ்சிடணும்.
சீனி கொஞ்சம் ஒன்றே பங்கு போட்டுக்கேன். நீங்கள் வேணால் கூட போடுங்க, கொஞ்சம் குறைச்சி வேணாலும் போட்டுக்கலாம், அவரவர் இஷ்டம்தான். பாருங்கள் எவ்வளோ போட்டோம். எல்லாம் கொஞ்சம் சிம்மில் வச்சுட்டேன். இந்த டப்பு டப்புன்னு வெடிக்குது பாருங்கள். அது பொரிஞ்சாதான் உங்களுக்கு சட்டுன்னு வெந்துடும். சுடு தண்ணி கூட ஊற்றலாம். அந்த அடுப்பில் காய் இருக்குது, பச்சை தண்ணி தான் ஊற்ற போகிறேன். சீக்கிரம் வெந்துடும். நல்லா குறைச்சிட்டேன். இந்த ஒன்று ஒன்று பொரியுது பாருங்கள், எல்லாமே பொரிஞ்சிடணும். இது கொஞ்சம் பெரிய நைலான் ஜவ்வரிசி தான் நல்லாயிருக்கும். சின்னதும் இருக்குது, இது கொஞ்சம் மீடியம் சைஸு, கொஞ்சம் பெருசாக தான் இருக்குது பாருங்கள். பொரிய வெந்தோடனே இப்படி பொரிச்சிட்டேன்னா உங்களுக்கு குழையாமல் நல்லாயிருக்கும். சட்டுன்னு வச்சிடலாம் பாயசம், ஒரு பதினஞ்சு நிமிஷத்தில் வச்சிடலாம். பாலை காய்ச்சி வச்சுக்கிட்டேன்னா பாருங்கள், படப்படன்னு வெடிக்குது. எல்லாம் பொரிஞ்சிருச்சு பாருங்கள். பார்த்தா தெரியும் உங்களுக்கு வெள்ளை வெள்ளையாக எவ்வளோ இது போட்டோம் பாருங்கள். நிறைய வந்துருச்சு, ரெண்டு மூணு பங்கு நல்லா வெந்துருச்சு. எல்லாமே பொரிஞ்சிருச்சு பாருங்கள். டப்பு டப்புன்னு கேட்குது. நான் தண்ணி ஊற்றிக்கிறேன். இன்னொரு டம்ளர் ஊற்றிக்கலாம். முக்கால் போட்டேன், ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிறேன். வேகட்டும், நல்லா வேக விட்டு சீனி போட்டு வேக விட்டு தான் சீனி போடணும், இல்லைன்னா வேகாது. ஒன்று எடுத்து நசுக்கி பார்த்தீங்கன்னா தெரியும். ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். இந்த தீயை தூண்டிக்கலாம். நல்லா கண்ணாடி மாதிரி வரும், நான் காமிக்கிறேன் வெந்தோன்னே. பாருங்க, ஜவ்வரிசி வெந்துருச்சு. இன்னொரு அரை பண்ணி தண்ணி ஊற்றினேன், வேகலை. பாப்பா தொட்டு பார்த்தீங்கன்னா தெரியும், அப்படி நல்லா நசுக்க வருது. நானே எடுக்கிறதுனால தொட்டு பார்க்க வரல. பாருங்கள், பார்த்தா தெரியும், கண்ணாடி மாதிரி வெந்துருச்சு பாருங்கள். கொஞ்சம் ஒரு அஞ்சு நிமிஷம் சென்று நான் ஜீனியை போட்டுக்கிறேன். சீனி நல்லா ஒரு பத்து நிமிஷம் கொதிச்சோன்னே ஆஃப் பண்ணிவிட்டு பாலை ஊற்றிக்குவோம். இதில் ஊற்றலாம். நம்ம வெல்லம் போட்டிங்கன்னா கண்டிப்பாக திரிஞ்சு போயிடும். ஆஃப் பண்ணிட்டு தான் ஊற்றணும். அதுக்கு பாலை காய்ச்சி ஆற வச்சுட்டேன். ஒரு அஞ்சு நிமிஷம் வேகட்டும். இந்த வெந்துருச்சு பாருங்கள், கண்ணாடி மாதிரி தெரியுதா? இப்படி இருந்தாவே வெந்துருச்சு. நீங்கள் சந்தேகமாக இருந்தால் ஒன்று பிடிச்சி பாருங்கள். நான் இப்போ முக்கால் டம்ளர் ஜீனி வச்சுருக்கேன், அந்த உலக்காலே வச்சுருக்கேன். உங்களுக்கு வேணுங்கிறத போட்டுக்கலாம். கொஞ்சம் நிறுத்தி வச்சுக்கிறேன், வேணுன்னா அப்புறம் போட்டுக்கலாம். கொஞ்சோண்டு வச்சுருக்கேன், இதை போட்டேன் எல்லாத்தையும். அப்போ தான் நல்லாயிருக்கும். சரி, சில பேருக்கு இனிப்பு பத்தாதும்பாங்க, அவங்க இன்னும் கொஞ்சம் கூட ஒரு காவலாக போட்டுக்கலாம். பாருங்க, போட்டோன்னா கொஞ்சம் லூஸ் ஆயிரும். அப்புறம் பால் ஊற்றினோன்னா ஆறவும் இறுகிக்கிட்டுரும். அதை அந்த ஜவ்வரிசியே ஆறினோன்னே நல்லா இறுக்கம் கொடுத்துரும். இப்போ கொஞ்சம் லூஸாகவே இருக்கட்டும், ஒரு பத்து நிமிஷம் கொதிக்கட்டும், நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம்.
நல்லா ப பாருங்கள், அப்படியே கண்ணாடி கண்ணாடியாக தெரியுது பாருங்கள். இந்த ஜவ்வரிசி நல்லாயிருக்கும் இப்படி பாயசம் வச்சிங்கன்னா. இதுக்கு வெல்லமும் போடலாம், நாட்டு சர்க்கரையும் போடலாம். நாட்டு சர்க்கரையில் கொஞ்சம் மண் இருக்குது, நீங்கள் கொஞ்சம் தண்ணி ஊற்றி காப்போனி கொதிக்க வச்சு வடிகட்டி ஊற்றிக்கோங்க. அப்படின்னா பால் வந்து நல்லா கொஞ்சம் ஆரோட்டி தான் ஊற்றணும், இல்லைன்னா முறிஞ்சு போயிடும். பாருங்கள், நல்லா பளபளன்னு கண்ணாடி மாதிரி தெரியுதா? ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்கிட்டோம். அப்போ தான் ஜவ்வரிசியிலெல்லாம் ஜீனி சாரும். சிம்மில் வச்சுக்கிறேன். ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க ஒட்டி ஆஃப் பண்ணிவிட்டு குக்கரில் ஊற்றிக்குவோம். ஒரு சட்டியிலையும் ஊற்றிக்கலாம், நான் ஆறாமல் இருக்கும்ட்டு அதில் ஊற்றுறேன். இந்த நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்கட்டும், காட்டுறேன். இறக்கிட்டு பாலை ஊற்றி இந்த முந்திரி வறுத்து வச்சுருக்கோம்ல, அதையும் மேலே போட்டுக்குவோம். போதும். நெய் ஏற்கனவே ஒரு நாலஞ்சு ஸ்பூன் ஊற்றிட்டேன், அதனால் நீ தேவையில்லை. நீங்கள் வேணால் கிஸ்மிஸ் போட்டுக்கோங்க, நான் இன்றைக்கி போடலை. அது மாதிரி தேங்காய் பூ வேணாலும் திருப்பிட்டு போடலாம். பல்லில் கடிபடும். நான் பால் தான் ஊற்றுறேன் இன்றைக்கி. நீங்கள் உங்களுக்கு பிடிக்கும்னா ஒரு கா மூடி தேங்காய் பூ போட்டுக்கோங்க. போட்டும் வைக்கலாம், போடாமையும் வைக்கலாம். பாருங்க, பாயசத்தை அமர்த்திட்டேன், நல்லா வெந்துருச்சு. பாலை பார்த்துக்கிட்டு வேணுங்கிறத ஊற்றிக்கலாம். இங்கே நல்லா கண்ணாடி மாதிரி வெந்துருச்சு பாருங்க. இப்போ பாலை ஊற்றிக்கலாம். ஆறிடுச்சு பால். அப்படியே ஊற்றிட்டேன். அரை லிட்டர் பாலை காய்ச்சி ஆற வச்சுருந்தேன், இப்படி ஊற்றிட்டேன். ஆறவும் இறுகிரும். அந்த டப்பாவில் வச்சுக்கிறேன். குக்கரில் ஊற்றுறோம்னே கரெக்டாக இருக்கும். ஊற்றிட்டு நான் ஊற்றிட்டு முந்திரி பருப்பை மேலே போட்டுட்டு காமிக்கிறேன். இந்த பாயசம் கரெக்டாக இருக்கும். ஏலக்காய் கொஞ்சம் போடணும், மறந்துட்டேன். ஏலக்காய் கொஞ்சம் போட்டுக்குவோம். ஏலக்காய் தூள் ஒரு அஞ்சு ஏலக்காய் முணுக்குன தூள் போட்டுக்கிறேன். பாருங்கள், ஒரு அஞ்சாறு ஏலக்காய் முணுக்குன தூள் போட்டேன். போட்டு கிண்டிக்கலாம். நல்லா வெந்துருச்சு பாருங்கள் ஜவ்வரிசி கண்ணாடி மாதிரி. இந்த டப்பாவில் ஊற்றிட்டு காட்டுறேன் பாருங்கள். பால் திக்காக இருக்கிறதுனால நான் இதான் ஊற்றிருக்கேன். நீங்கள் கண்டென்ஸ்டு மில்க் இருந்தால் கூட ஒரு கால் கப் ஊற்றிக்கலாம். அப்படின்னா ஜீனி அளவாக கம்மி பண்ணிக்கணும், அது வேறு இனிக்கும். அந்த கண்டென்ஸ்டு மில்க்கே இனிக்கும். இப்போ இந்த முந்திரியை மேலே போட்டுக்குவோம். தட்டி விட்டுருச்சு, போட்டேன். பாயசம் ரெடி ஆயிடுச்சு. இது போல் நீங்களும் செஞ்சு பாருங்கள். உங்கள் லைக் அண்ட் கமெண்ட்ஸாக ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.
இப்போ பருப்பெல்லாம் வெயிட்டாக இருக்கவும் அடியில் போயிடுச்சு. இது போல் நீங்களும் செஞ்சு பாருங்கள். உங்கள் லைக் அண்ட் கமெண்ட்ஸை ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.